என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வே உனக்காக.
ஐயோ ஐயோ, உன்னுடைய வாழ்வு எனக்கா? எனக்கே வாழ்வு கிடைக்காம செத்துருவா சொல்லக்கூடாதா? உன்னுடைய வாழ்வு எனக்கா? இவ்வளவு நேரம் வீரமா பேசணுமா? அவ காதலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா வார்த்தையே வரலையே. மகேஸ்வரி, உண்மையிலே நேசிக்கின்றாயா? ஐயோ பாவம், ஒரு நாட்டில் கோட்டையிலே குதூகலமா வாழ வேண்டிய நீ ஒரு நாட்டு இளவரசி. இந்த ஏழை தந்த சாபத்தால் உடைய குடும்பத்தை இழந்து அனாதையா நடு வீதிக்கு வந்து விட்டாயே. இதை நினைக்கும் போது மனசு வருத்தமாக இருக்கின்றது. என்னால் ஒரு பெண்ணுக்கு இந்த நிலையா? ஐயோ, நான் மனசால யாருக்கும் துரோகம் நினைக்கலையே. நான் கொடுத்த சாபத்தால் உனக்கு இந்த நிலையா? மகேஸ்வரி, மகேஸ்வரி, ஆஹா, இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் நான் புண்ணியமல்லவா செய்திருக்க வேண்டும். மகேஸ்வரி, இந்த சில்லன வீசும் மெல்லிய காற்றில் உன்னை பார்த்ததும் இந்த உலகத்தையே மறந்து போனேன்.
காற்று
என் மனசு முழுதும் நீதான் இருக்க, என் மனசு முழுதும் நீதான் இருக்க. எப்படி தெரியுமா கண்ணே மகேஸ்வரி, என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. மகேஸ்வரி,
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கையே ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
நெஞ்சை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிலி தினமும்
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கையே ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
மகேஸ்வரி. ஆஹா, மஞ்சள் மஞ்சள் மூகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. மஞ்சள் மஞ்சள் மூகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே, என்னில் என்னில் என்றும் நீ ஆட்டும் நிலவே, கண்ணில் கண்ணில் என்றும் சீராட்டும் நிலவே, உள்ளடங்காத கட்டிய காலையை கட்டி வச்சு கஞ்சி மந்த சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த தண்ணீரை கட்டி அணை கட்டி வச்ச சுந்தரியே, என்னில் நீ அடி உன்னில் நான் அடி, என்னில் நீ அடி உன்னில் நான் அடி, ஓ பைங்கிளி
தினமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
மஞ்சள் மஞ்சள் முகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. மஞ்சள் மஞ்சள் முகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே, மின்னல் மின்னல் கொடியில் நீராட்டும் நிலவே, என்னில் என்னில் என்றும் நீ ஆடும் நிலவே, உள் அடங்காத கட்டிய காலையை கட்டி வச்சு கஞ்சி மந்த சுந்தரியே, கரையும் இக்கரையும் கடந்த கட்டி வச்ச சுந்தரியே, என்னில் நீ அடி உன்னில் நான் அடி, என்னில் நீ அடி உன்னில் நான் அடி, ஓ பைங்கிளி
தினமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
ஆஹா மகேஸ்வரி, என் தங்கை இல்லாத உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததும் இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது. இந்த மனத்தை விட அடுத்த மனம் செல்ல வேண்டும், ஆனந்தமாக ஆடிப்பாட வேண்டும். ஓடி வா, ஓடி வா, ஓடி.
ஓ, கதை அப்படி போதா? அன்று ஒரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கும் கள்ளக்கால் சும்மா புலி விட்டேனே, இன்று அது நிஜமாகி விட்டேனே. இவர்களை இப்படியே விடலாமா? விடமாட்டேன். இப்பொழுதே விரைந்து சென்று இந்நாட்டு இளவரசை சந்திக்கிறேன். ஏ இளவரசே, ஓடி வாருங்கள்.
அப்பா, என்னை விட்டு பிரிந்து விட்டாயா கோவிந்தசாமி அப்பா. இனிமேல் உன் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே. ஐயோ அப்பா என்று மூன்று எழுத்தை நான் அழைக்க முடியாத பாவியாகி விட்டேனே அப்பா. இனிமேல் உன் முகத்தை என்னால் பார்க்க முடியாதா? மகனே என்று நீ அழைக்க மாட்டாயா தந்தையே? அப்பா, அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிட தாய் பாசம். அப்பா கோவிந்தசாமி அப்பா,
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தேகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நான் படிக்கும் இதிகாசம். பூமியில உன்ன போல சாமி யாரும் யாரும் இல்லை, சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, கண்ணுக்கு முன்னோட உன்னோட பாசத்தை தாயின் முகத்தை பார்த்ததில்லை.
அப்பா கோவிந்தசாமி அப்பா,
அப்பா, இனிமேல் உன் முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி வறுமைய கண்டதில்லை நான், வாடி மனம் நின்னதில்லை, சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்த மல்லி தந்ததில்லை.
வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, சொத்து சுகம் உன்னதில்லடா, எதையுமே எண்ணதில்லை.
வறுமைய கண்டதில்லை நான், வாடி மனம் நின்னதில்லை, சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்த மல்லி தந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுதே படிக்க நான் ஏடானே.
உடச்சி உடச்சி நீ ஓடானே, நீ எழுத படிக்க நீ ஏடானே.
உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுத படிக்க நான் ஏடானே. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன அலமரமாலா கிட்டே போராடி.
அள்ளி பகலுமே துன்ப கடலுல நீராடி எங்களை அலமாரம் போல ஆளாக்கின போராடி.
அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன அலமரமாலா கிட்ட போராடி.
அப்பா கோவிந்தசாமி அப்பா,
அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்தே நான் வளர்ந்த கோபுரமா.
அப்பா நீ மந்திரம்மா, பாடுபடு எந்திரம்மா, நம்பிக்கையா நீ வளர்த்த நான் வணங்கும் பத்திரம்மா.
ஓயாத சத்திரமா, கண்ணுமே போல் பத்திரமா, என்ன பாதுகாத்து நீ வளர்த்து தாங்க நான் தோளில் சாய்ந்தென்ன சீராட்டினா, துவண்டு விழும்போது தாலாட்டி.
தோளில் சாய்த்தல் சீராட்டி நான் துவண்டி விழும்போது தாளாட்டி.
தோளில் சாய்ந்தென்ன சீராட்டினா, துவண்டு விழும்போது தாலாட்டி. என்ன வளர்த்த உன் பாசம் தான் மாறாது, ஏழு ஜென்மத்தில் நான் பட்ட கடன் தான் தீராது.
என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாதே, ஏழு ஜென்மத்திலுமே பட்ட கடன் தான் தீராதே.
என்ன வளர்த்த உன் பாசம் தான் மாறாது, ஏழு ஜென்மத்தில் நான் பட்ட கடன் தான் தீராது.
அப்பா அருமை அப்பா.
அப்பா, இனிமேல் உன் முகத்தை இந்த பிரிவில் நான் பார்க்க முடியாதா தந்தையே? இனிமேல் உன் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேன் அப்பா.
இளவரசி.
இறைவா, ஆண்டவா.